Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பாடா, ஒரு வழியாக நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட ஒளிவாங்கி சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னத்தை ஒதுக்கி இருக்கிறது தேர்தல் ஆணையம். இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம் தமிழர் கட்சியின் கரும்பு விவசாய சின்னத்தை பிடுங்கி நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய குடைச்சல ஒன்றிய பாசிச அரசும் திமுக அவர்களுடைய தெலுங்கு அமைப்புகளை வைத்தும் மிகப்பெரிய குடைச்சலை கொடுத்து கொண்டிருந்த சூழல்ல நாம் தமிழர் கட்சிக்கு தமிழர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு அனுதாபம் பெருகி அது நாம் தமிழர் கட்சியின் வாக்கு சதவீதத்துல மிகப்பெரிய அளவு எதிரொலிக்க போகுது அப்படிங்கறதான் இப்போதைய கள நிலவரமா இருந்துட்டு இருக்கு. இந்த சூழல்ல சுப்ரீம் கோர்ட் வர சென்று நாம் தமிழர் கட்சி கரும்பு விவசாய சின்னத்தை எப்படியாவது மீட்டலாம்னு நினைத்த சூழல்ல தான் சுப்ரீம் கோர்ட்ல பல மாநிலங்கள்ல இருந்து பல முக்கியத்துவமான வழக்குகள் நிலுவையில் இருக்கும் காரணத்தினால் இந்த வழக்கு இன்னும் சில வாரங்கள் இழுத்தடிக்கலாங்கிற சூழல்ல நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பல சின்னங்களை தேர்தல் ஆணையத்திட்ட கேட்டிருந்தாரு. அந்த அனைத்து சின்னங்களும் பிற கட்சிகளுக்கு கொடுக்கப்பட்டுட்டு அப்படின்ட்டு தேர்தல் ஆணையம் சப்பக்கட்டு கட்டுற சூழ்நிலையில இன்றைய தினம் திடீர்னு நாம் தமிழர் கட்சிக்கு தேர்தல் ஆணையம் மைக் சின்னத்தை ஒதுக்கி உத்தரவிட்டிருக்கு. இது நாம் தமிழர் கட்சியின் தம்பி தங்கைகள் மத்தியில மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. ஏன்னா சீமான் அவர்கள் மிகப்பெரிய அளவு பிரபலமானதுக்கு காரணமே மைக் பிடித்து அவர் ராமேஸ்வரத்துல பேசிய அந்த பேச்சு தான். அந்த அளவுக்கு அவருடைய ஒவ்வொரு மேடை பேச்சுகளும் மைக்குக்கு முன்னாடி அவர் முழங்குவது தமிழர்களின் இதயத்தை தொடுற வண்ணமா இருக்கும். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல தமிழ் தேசிய கருத்தியல் தீப்பிழம்பாக பரவுவதற்கும் சீமான் அவர்கள் அந்த ஒளி வாங்கிய பிடித்து பேசுவதுதான் காரணமா இருக்கும். அந்த அளவுக்கு மைக் சின்னம் அப்படிங்கிறது சீமானுக்கு மிக மிக பொருத்தமான ஒரு சின்னம் தான். அப்படிப்பட்ட ஒரு சின்னத்தை இப்போ தேர்தல் ஆணையம் வேற வழியே இல்லாம நாம் தமிழர் கட்சிக்கு வழங்கி இருப்பது நாம் தமிழர் கட்சியின் வாக்கு சதவீதம் இன்னும் பல மடங்கு உயர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம மைக் சின்னம் எந்த அளவுக்கு வாக்கு பெட்டியில தெளிவா தெரியும் அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் எழுது. ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்கு இந்த தேர்தல் ஆணையம் கொடுக்கக்கூடிய அத்தனை சின்னங்களுமே வாக்கு பெட்டியில ரொம்பவே லைட்டா தான் இருக்கும். அதை மக்கள் கண்ணாடி போட்டு தேட வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்கும். அப்படிப்பட்ட சூழல்ல மைக் சின்னமாவது தெளிவாக வாக்கு பெட்டியில இருக்குமா அப்படிங்கிற கேள்வி எழுது. ஆனாலும் அதை நாம் தமிழர் கட்சியின் தம்பி தங்கைகள் இன்னும் இரண்டு மணி நேரத்துல தமிழ்நாடு முழுக்க கொண்டு சேர்த்துருவாங்க அப்படிங்கிறதுல எல்லளவு மாற்று கருத்து இல்ல. அது மட்டும் இல்லாம நாளை நடக்க இருக்கக்கூடிய வேட்பாளர் அறிமுக கூட்டத்திலையும் சீமான் அவர்கள் மைக் சின்னத்தை பொதுமக்களுக்கு அவருடைய பாணியில டிசைன் பண்ணி அறிவிப்பார் அப்படிங்கிற தகவல்களும் வருது. எது எப்படியோ நாம் தமிழர் கட்சியின் நீண்ட போராட்டத்துக்கு பிறகு ஒரு வழியா அவர்களுக்கு ஏத்த மாதிரியான ஒரு சின்னம் கொடுக்கப்பட்டிருப்பது நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் ஒரு தவிர்க்க முடியாத தடத்தை பதிக்கிறதுக்கான தொடக்க புள்ளியாகவே பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம்.